Audio Jungle.
திருவள்ளூர் அடுத்த பாண்டூரில் அமைந்துள்ள இந்திரா கல்வி குழுமம் சார்பில் சமத்துவ பொங்கல் விழா வெகு விமர்சையாகவும் பாரம்பரிய முறைப்படியும் கொண்டாடி மகிழ்ந்தனர். திருவள்ளூர் அடுத்த பாண்டூரில் அமைந்துள்ள இந்திரா கல்வி குழுமத்தின் சார்பில் சமத்துவ பொங்கல் விழா பாரம்பரிய முறைப்படி நடைபெற்றது. இதில் இந்திரா கல்வி குழுமத்தின் தலைவர், நிறுவனர் மற்றும் திருவள்ளூர் எம்எல்ஏ வி ஜி ராஜேந்திரன், மேலாண்மை இயக்குனர் இந்திரா ராஜேந்திரன் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று விழாவிற்கு சிறப்பு சேர்த்தனர். அனைத்து துறை முதல்வர்கள், இயக்குனர்கள், முதல்வர்கள், துணை முதல்வர்கள், இணை பேராசிரியர்கள், துணை பேராசிரியர்கள், அதிகாரிகள் மற்றும் மாணவர்கள் என அனைவரும் கலந்து கொண்டு விழாவிற்கு சிறப்பு சேர்த்தனர். மாணவர்கள் தமிழர்களின் வீர கலைகளான சிலம்பம், உறியடித்தல், தப்பாட்டம், பறையாட்டம் மற்றும் வாள் வீச்சு ஆகியவற்றில் தம்முடைய திறமைகளை சிறப்பாக வெளிப்படுத்தினார்கள். அதேபோல் பரதக்கலையின் மூலமாகவும் நடனத்தின் மூலமாகவும் அனைத்து துறை மாணவ மாணவிகளும் நடனம் ஆடி மகிழ்ச்சியோடு விழாவை கொண்டாடினர். முக்கியமாக இந்திரா கல்வி குழுமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ படவேட்டம்மன் ஆலயத்தில் முன்பு பொங்கல் வைத்து அம்மனுக்கு பூஜை செய்து பாடல்கள் பாடியும் ஆடியும் மகிழ்ந்தனர். மாணவர்களுக்கு கோலப் போட்டி, நடனப் போட்டி போன்ற பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து கல்வி குழுமத்தின் தலைவர் வி ஜி ராஜேந்திரன் பேசும்போது, நம்முடைய பாரம்பரிய கலையான சிலம்பம் என்பது ஒரு தற்காப்பு கலை. அதே அதை மாணவர்கள், முக்கியமாக மாணவிகளும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தினார். சமத்துவ பொங்கல் விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் சமத்துவ பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்தார். மேலும் நடன கலையில் சிறப்பாக ஆடிய மாணவ மாணவிகளுக்கு மேலாண்மை இயக்குனர் இந்திரா ராஜேந்திரன் பரிசளித்தார். பரிசு தொகையினை வழங்கி சமத்துவ பொங்கல் நல்வாழ்த்தினை அனைவருக்கும் கல்வி குழுமத்தின் சார்பாக தெரிவித்தார். இதில் இந்திரா மருத்துவ கல்லூரி மற்றும் மருத்துவமனையின் டீன் டாக்டர் வசந்தாமணி நன்றி கூறினார்.